ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செய்ய போகிறேன். வெஜ் மஞ்சூரியன் பால்ஸ் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல காய்கறிகளை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். முட்டைக்கோஸ், பீன்ஸ், கேரட், குடமிளகாய் இது பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். நாலு பெரிய டீஸ்பூன் அளவில் சோள மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்துட்டு இதே மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் எண் எண்ணெய் ஊற்றி எண்ணெயும் சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி உருண்டைகளெல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லிம்மே வச்சுக்கோங்க, ஏன்னா காய்கறி உள்ளே இருக்கிறது வெந்து வரணும். இது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். காய்கறி சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாமே பொரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த பூண்டை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இதை நல்லா லைட்டாக வதக்கி எடுத்து எடுத்துக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். லைட்டாக கலந்துட்டு பொரித்து வச்சுருந்த உருண்டைகளை சேர்த்துக்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், Easy recipe. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ள சாஃப்டாக நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஆத்தி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.